FOURKART கம்பெனியில் நம்ம காம்போ பேக்கேஜ் கிராசரி கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தோம். 787 ரூபா தான். 20 வகையான மளிகை பொருட்கள் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து வீட்டுக்கு வந்துச்சுங்க. ஸோ 3 நாளாக வந்துச்சு. ஸோ என்னென்ன ப்ராடக்ட் பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சோம்பு 100 கிராம் வந்திருக்கு. ஸோ இந்த பாக்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு தான். ஆனால் ஒரு பாக்கெட் தான், 2 பாக்கெட் வந்துச்சு. ஓகே, பரவாயில்ல. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு பச்சை பயிறு, இதுவும் 100 கிராம். 20 வகையான ப்ராடக்ட்டும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குது. இது தட்டைப்பயிறு 100 கிராம். எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? உள்ளுக்குள்ளே வந்து என்னென்ன ப்ராடக்ட் பார்க்கலாம். ஸோ கடுகு 50 கிராம். எல்லாம் வீட்டுக்கு தேவையானதாங்க. எஸ். ஸோ பச்சை பட்டாணி 100 கிராம். மஞ்சத்தூள் பாக்கெட்டு 50 கிராம். வெந்தயம் 50 கிராம். இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது மக்களே, வாங்கிக்கோங்க சரியா. இது சிக்கன் மசாலா 100 கிராம். சிக்கன் 65. இது சாம்பார் பொடி 50 கிராம். இட்லி பொடி 50 கிராம். குழம்பு மிளகாய் பொடி 50 கிராம். மொச்சப்பயிறு 100 கிராம். இது சேமியா, அனில் சேமியா ஒரு பாக்கெட்டு. ரவை கொடுத்தாங்க போன பாக்கெட்டில், இப்போ சேமியா தராங்க. ஓகேங்களா? ரவை சேமியா ரெண்டும் மாறி மாறி வந்து வரும். ஸோ மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 50 கிராம். இது கோதுமை மாவு அரை கிலோ பாக்கெட்டுங்க. கோதுமை மாவு வந்து அரை kilo packet. So toilet cleaner 200 ml toilet cleaner. நல்லாவே இதெல்லாம் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று. ஓகேங்களா? எல்லாமே வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று தான். இது வந்து டிஷ்வாஷ் ஜெல், பாத்திரம் விளக்குற இது 250 ml. So சீரகம் 50 கிராம். So Lysol floor cleaner இது 200 ml. இது சிக்கன் மசாலா 50 கிராம். மொத்தம் 20 வகையான ப்ராடக்ட்ஸுங்க. மக்களே, நமக்கு வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க. இந்த கம்பெனியில் நம்ம பேக்கேஜ் எடுக்கிறது 750 ரூபா கட்டி நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. நிறைய பேக்கேஜ் இருக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதை வாங்கி பாருங்கள், வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்தது எடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்களா, நமக்கு எங்கேயோ போய் மளிகை சாமான் வாங்கிட்டு இருக்கோம். இங்கே வாங்குறது மூலிமா நமக்கு வந்து வருமான வாய்ப்பு இருக்குது, தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி தராங்க. சரிங்களா? யாருக்கும் பாதிப்பு என்பதில்லை. இந்த கான்செப்டை நம்ம நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா மளிகை பொருட்கள் வாங்கி நம்ம சம்பாதிக்க போகிறோம். ஓகேவா? ப்ராஜெக்ட் பெரிய வேணா கூட நமக்கு பாதிப்பு இல்லை. அந்த மாதிரி டிசிஷனாக உருவாக்கியிருக்காங்க. மக்களுக்கு ப்ராடக்ட் வந்துடுது இல்லையா? ஸோ 3 நாளில் வந்துடுதுங்க. மேக்ஸிமம் கம்பெனி சொன்ன டைம் 7 நாளுக்குள்ளே வந்துடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கெல்லாம் 3 நாளில் வந்துட்டுருக்கு. நிறைய மக்கள் ஆர்டர் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா வீட்டுக்கு தேவையானது கொடுத்தா எல்லா மக்களும் வருவாங்க இல்லையா? எல்லா மக்களும் நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. பயன்படுத்திக்கோங்க மக்களே. இதுவே அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லா மக்களும் பயன்படுத்திக்கணும். சரிங்களா? நிறைய மக்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மளிகை சாமான் கொடுத்து நமக்கு வருமான வாய்ப்பு அப்படின்னா யாரும் தவற விடக்கூடாது இல்லையா? ஸோ நம்ம வந்து சொல்லித்தர தயாராகிட்டோம். ஓகேங்களா? ஏன்னா இது மக்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு தான் நம்ம சொல்லி தந்துட்டுருக்கோம். ஸோ இந்த கம்பெனி இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அது ஃபெயிலியர் ஆயிருந்தாலுமே இப்போ நம்ம ஜாயின் பண்ணதுக்கு இப்போ இந்த ப்ராஜெக்ட்டு பாதிப்பு இல்லை. சரிங்களா? மளிகை பொருட்கள் வந்துடுது, 3 நாளுக்குள்ளே வந்துடுது. மேக்ஸிமம் 7 டேஸ்க்குள்ளே வந்துடுது. ஓகேங்களா? லீவ் நாளாக இருந்துச்சுன்னா 7 டேஸ் ஆகும். ஸோ இங்கே பாருங்க, எத்தனை பேர் அவார்டு அண்ட் ரிவார்டு வந்து வாங்கியிருக்காங்க.
நிறைய மக்கள் அந்த சரௌண்டிங்கில் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டே வந்து ஜாயின் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ நம்ம சைட்லேயும் நிறைய விஷயங்கள் நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜாயின் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிடுங்க, நானே ஐடி போட்டு கொடுத்துடுவேன், சரிங்களா? ஸோ எப்படி ஐடி போடணும்னு கூட சொல்லிக் கொடுப்பேன் நம்ம குரூப்பில் எல்லாமே. ஸோ இது வந்து ஆக்டிவ் மெம்பருக்கு மட்டும் குரூப் ஏற்படுத்தப்படும். எல்லாமே வந்து பயன்படுத்திக்கோங்க. நம்மளும் வந்து இந்த மாதிரி அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ்லாம் வாங்கணும். கோல்டு காயின்லாம் தராங்க சில அச்சீவ்மெண்ட் பண்ணால். ஏன்னா நமக்கு பாதிப்பு இல்லாத துறையை நம்ம ரெஃபர் பண்ணும்போது அதிகமாக நம்ம சம்பாதிக்கலாம். கோல்டு காயின் இதெல்லாம் வந்து நிறைய அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்குது, வீடு காருங்கெல்லாம் தராங்க. ஸோ பிஸ்னஸ் பிளான் பற்றி நான் வந்து தனியாக வந்து வீடியோ போடுறேன், அதை பற்றி பாருங்கள். நம்ம அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம், கீழே கூட நம்ம வந்து அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம பிளாகிங் சைட்டில் ஃபுல்லாக பாருங்கள், படித்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் ஜாயின் பண்ணுங்கள், ஓகேவா? கம்பல்சரி கிடையாதுங்க. அதாவது நிறைய மக்கள் நிறைய தான் பேசுவாங்க, ஆனால் வந்து நம்ம நியாயத்தை மட்டும் தான் பேசுவோம், ஓகேவா? பயன்படுத்திக்கோ மக்களே, வெற்றி நமக்கு தான். ஸோ இந்த பேக்கேஜ் பாருங்கள், இதெல்லாம் 23,600 பேக்கேஜ் எடுத்தால் 46 வகையான மளிகை பொருட்கள் மாதம் மாதம் வருது, 12 மாதத்துக்கு வருது, சரிங்களா? எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். அதே மாதிரி 3900 பேக்கேஜ் இருக்குது, 3990 பேக்கேஜ் இருக்குது. அதை எடுத்தோம், காம்போ பேக்கேஜ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 757 ரூபா இப்போ முதல்ல காட்டினோம் இல்லையா, அது வந்து 12 மாதம் தராங்க, மாதம் மாதம் கிடைக்கும். அது இல்லாமல் கம்பெனிக்குள்ளே சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது, கம்பெனி லாங் டைம் ரன் பண்ணுறதுக்கான கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. மாதம் மாதம் ரீபர்ச்சேஸ் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை வாங்க சொல்கிறாங்க. அது இல்லாமல் கம்பெனி வந்து நம்ம மளிகை பொருட்கள் வாங்குறதுக்கு அந்த பணத்தை நமக்கு ரிட்டனும் தராங்க. 0.5 0.5 டெய்லி வந்துட்டு இருக்கும். எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், நம்ம வந்து சேவிங் ஆகுது இல்லையா? தாராளமாக ஜாயின் பண்ணலாம், எல்லாமே நாங்கள் சொல்லித்தரோம். நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள், ஓகேவா? அதே மாதிரி நம்ம பிளாகிங் சைட்டில் ஃபுல்லாக போய் படித்து பாருங்கள், படித்து பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்து கேளுங்க, சரியா? ஒரு தொழிலதிபர் ஆகணும் அப்படின்னா இந்த கம்பெனி வந்து கை கொடுக்குது. இப்போ இந்த கம்மியான ப்ராஜெக்ட் மிக மிக ஸ்ட்ராங்காக வடிவமைச்சிட்டாங்க. இதை வந்து அக்செப்ட் பண்ணி வரக்கூடிய மக்கள் வெற்றி அடைவாங்க. ஸோ நாங்களும் சரியாக மக்களுக்கு சொல்லித் தருவோம், சரியான கைட்லைன்ஸ் வந்து மக்களுக்கு கொடுப்போம், மக்களுக்கு அவேர்னஸ் ஏற்படுத்துவோம். ஏன்னா நமக்கு பாதிப்பே இல்லாத துறை கிடைக்கும் போது, ஒரு ப்ராஜெக்ட் உருவாகும் போது நம்ம எடுக்கிறது தப்பே கிடையாது. ஃபஸ்ட்டு 757 ரூபா பேக்கேஜ் எடுங்க, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? என்ன டிசைட் பண்ண போகிறீங்க, பேக்கேஜ் அதிகமாக எடுக்கலாமா இல்லை எடுக்கலாமா டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மாதம் மாதம் நம்ம எங்கேயோ போய் வாங்கிட்டு இருக்கோங்க, இங்கே வந்து வாங்கினா நம்ம வருமானம் கிடைக்குது இல்லையா? எல்லாமே மாதம் மாதம் வாங்கிட்டு இருக்காங்க இந்த கம்பெனியில். ஸோ நம்மளுக்கும் இந்த இப்போ தான் வந்து வாய்ப்பு கிடைச்சிது, நம்ம எடுத்தாச்சு, உங்களுக்கும் நாங்கள் சொல்லித்தரோம். வெற்றி நிச்சயம். வாங்க மக்களை, எல்லாமே சொல்லித்தரோம். ஸோ இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா WhatsApp நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேவா? உங்களுக்கு டீட்டெயிலாக அனுப்பிச்சி விடுங்க. அப்போ 757 ரூபா அனுப்பிச்சி விட்ருங்க. உங்களுக்கு 3 நாளில் வந்து ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆகிடும், ஓகேவா? மேக்ஸிமம் 7 நாளைக்குள்ளே வந்துடும், மினிமம் 3 நாளைக்குள்ளே வந்துடுது, சரிங்களா? ஸோ வாட்ஸ்அப்பில் இது பண்ணால் தான் நம்ம ஐடி பைனரி இன்கம் இருக்குது, அதனால் மேட்ச் பண்ணி தான் நம்ம ஐடி போட முடியும். நீங்கள் நம்ம வாட்ஸ்அப்பில் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள், லிங்க் கொடுக்க முடியல அதில், சரிங்களா? ஸோ அதனால் வந்து WhatsApp number எல்லாமே இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். பிஸ்னஸ் பிளானும் எக்ஸ்பிளனேஷன் பண்ணி போட்டிருக்கேன் நம்ம பிளாகிங் சைட்டில், படித்து பாருங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி, சரிங்களா? ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.